அந்த சின்ன கிராமத்துல வாண்டையார் இட்லி கடைன்னு ஒரு தள்ளுவண்டி இட்லி கடை இருந்துச்சு. கடைக்கு ஏன் அந்த பேருன்னா, கடைக்காரர் பேர் வாண்டையார் தான். அவர் அடுப்பு பக்கத்துல நின்னு சூடான இட்லியை எடுத்துக்கிட்டு இருந்தார். மங்களம் சட்னி அரைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வேலுவோ போன்ல சிரிச்சுக்கிட்டு இருந்தான். வாண்டையார் சத்தமா, டேய் வேலு, இட்லி எடுக்க வாடா, இந்த ஒரு 10 இட்லி வித்தா போதும், இன்னைக்கு செலவு ஓடிடும்னு கூப்பிட்டார். வேலு போனை பார்க்காமலேயே, வரேன்பா, அந்த மம்மி கேம்ல ஒரு லெவல் பாக்கி இருக்குன்னு சொன்னான். மங்களம் தன்னோட கையை துடைச்சுக்கிட்டே, ஒரு 10 இட்லியா, கனவுலயே இருக்கீங்க. இப்போ பாருங்க, பாப்பாத்தி அக்கா வருவாங்க, 3 இட்லி, ஆனா சட்னி மட்டும் அரை லிட்டர்னு கேப்பாங்கன்னு கிண்டல் பண்ணாங்க. சரியாக அப்போதே பாப்பாத்தி அக்கா ஒரு பாத்திரத்தை நீட்டிக்கிட்டு வந்தாங்க. வாண்டையாரே, 3 இட்லி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு வாண்டையார் சட்னி ஊத்த ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க, அப்புறம் வேணும்னா வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. வாண்டையார் கோபமா, இது என்ன கடனா குடுக்கற சட்னியா, ஒரு தடவை ஊத்தினா ஊத்தினதுதான்னு சொல்ல பாப்பாத்தி, ஐயோ அப்படின்னா ஊத்தாதீங்க, நேத்து நீங்க ஊத்துன சட்னியால தான் எனக்கு பிபி ஏறி போச்சுன்னு சொன்னாங்க. மங்களம் நக்கலா, பிபி ஏறுறதுக்கு காரணம் சட்னி இல்லக்கா, நீங்க பேசுற பேச்சும் சாப்பிடுற இட்லியும்னு சொல்லவும் பாப்பாத்தி முறைச்சாங்க. ஒரு ஓரத்துல உட்கார்ந்திருந்த பரமசிவம் பையிலிருந்து ஒரு சின்ன டப்பாவை எடுத்து அதுல சட்னியை ஊத்தி ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டார். இதை பார்த்த வாண்டையார், என்னையா இது, சட்னிக்கு தனியா டப்பாவான்னு கேட்டார். பரமசிவம், ஆமாங்க வாண்டையாரே, உங்க சட்னி டேஸ்ட் வேற எங்கேயும் கிடைக்காது, வீட்டுக்கு போனா பசங்க சண்டை போடுறாங்க, அதுக்காகத்தான்னு சொன்னதும் வேலு சத்தம் போட்டு சிரிச்சான். வாண்டையார் முறைச்சார். வேலு சிரிப்புடன், அப்பா, இவர ஒரு சட்னி கிங்னு சொல்லலாம்னு சொன்னான். திடீர்னு ஒரு கார் வந்து நிக்க அதிலிருந்து டாக்டர் குமரேசன் இறங்கினார். அவர் கொஞ்சம் மாடர்னா இருந்தார். சற்றே திமிருடன், ஹலோ, இங்க இட்லி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, ஒரு 10 இட்லி நல்லா சூடா இருக்கணும், எனக்கு சுகர் இருக்கு, சட்னியில் சர்க்கரை இருக்க கூடாது, சாம்பாரும் தனியா கொடுங்கன்னு சொன்னார். வாண்டையார் மிரண்டு, சுகர் இருக்குன்னா ஏன் 10 இட்லி சாப்பிடுறீங்க சார்னு கேட்டார். டாக்டர் சிரிச்சிட்டு, அது என் இஷ்டம், நீங்க குடுங்க, அப்புறம் இட்லி மாவில் ஏதாவது ரசாயனம் கலந்திருக்கீங்களா, என் ஹெல்த்துக்கு அது நல்லது இல்லைன்னு கேட்டார். மங்களம் சற்று கோபமாக, நாங்க பாரம்பரியமா மாவாட்டுறவங்க சார், ரசாயனம்னா என்னன்னே தெரியாது, இட்லிக்கு வேணும்னா மருந்து எழுதி தர்றேன், வேணுமான்னு கேட்டதும் டாக்டர் குமரேசன் ஒரு கணம் அமைதியானார். வாண்டையார் சிரிச்சிட்டு, மங்களம், எதுக்கு சண்டை போடுற சார், நீங்க உட்காருங்க, வேலு, இவருக்கு 10 நிமிஷத்துல இட்லி குடுன்னு சொன்னார். வேலு போனை பார்த்து கொண்டே, அப்புறம் சாப்பிட்டதும் ஒரு ரேட்டிங் போடுவாரப்பா, 5 ஸ்டார் ஒரு செல்ஃபின்னு சொன்னார். டாக்டர் குமரேசன் இட்லியை ஆராய்ந்து பார்த்து ஒரு இட்லியை மெதுவாக எடுத்து சாப்பிட்டார். அவர் முகம் மாறியது. ஆச்சரியத்துடன், அடடா, அருமை, ரொம்ப நல்லா இருக்கு, சட்னி கூட சுவையா இருக்குன்னு சொன்னார். வாண்டையார் பெருமையுடன், ஆமா சார், நாங்க போட்ட இட்லிய ஒருத்தரும் குறை சொன்னதில்லன்னு சொன்னார். திடீரென டாக்டர் குமரேசன், ஒரு நிமிஷம், இந்த இட்லியில் ஒரு முடி இருக்குன்னு சொன்னதும் கடை முழுக்க ஒரு பரபரப்பு. வாண்டையார் அதிர்ச்சி அடைந்தார். மங்களம் கத்தியை எடுத்தபடி, என்னது முடி இருக்கா? வாண்டையாரே, உங்க தலைதான் நரைச்சிருக்கு, கத்திரிச்சு போட்டுட்டீங்களா?" ன்னு கோபமா கேட்டாங்க. வாண்டையார் பதட்டமா, "ஐயோ, நான் சட்டைக்குள்ள தலைய சொரிஞ்சதே இல்லையேன்னு சொன்னார். பரமசிவம் சட்னி சாப்பிடுவதை நிறுத்தி, "முடி இருந்தா என்ன சார், அதுல புரோட்டீன் இருக்குன்னு சொன்னதும் டாக்டர் குமரேசன் சிரித்தார். டாக்டர் குமரேசன், "பயப்படாதீங்க, இது என் முடிதான், என் கோட்ல இருந்து விழுந்துருச்சு போல. இருந்தாலும் உங்க இட்லி ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொரு 10 இட்லி கொடுங்கன்னு சொன்னார். வாண்டையார், மங்களம், வேலு எல்லோரும் திகைத்து பார்த்தாங்க. பரமசிவம் மீண்டும் சட்னியை டப்பாவில் ஊற்ற ஆரம்பித்தார். வாண்டையார் மங்களத்திடம் மெதுவாக, "என்னடா இது, இந்த டாக்டர் சுகர் இருக்கிறதா சொன்னாரு, இப்போ இட்லியா கேக்குறாருன்னு கேட்டார். மங்களம் சிரித்து, "நம்ம இட்லிக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு வாண்டையாரேன்னு சொன்னாங்க. வேலு போனை பார்த்து கொண்டே, "அப்பா, இன்னும் 10 நிமிஷம், அடுத்த கஸ்டமர் வர போறாங்கன்னு சொன்னான். கடை முழுக்க சிரிப்பொலி பரவியது. வாண்டையார் மீண்டும் சூடான இட்லியை எடுத்தார்.